मार्ताण्डभैरवाराध्या मन्त्रि।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது giveaway வின்னர்ஸ்லாம் யாருன்றதும் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் எப்போவுமே எந்த ஒரு வேலை செஞ்சாலும் முதல்ல நம்ம பூஜை செஞ்சு முடிச்சிடணுங்க. பூஜை செஞ்சு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வின்னர்ஸ் யாருன்னு செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸ்லையும் யார் யார் வந்து லைக் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டேன். இந்த மூணு பேர் இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன் ஒருத்தவங்களை. அவங்களும் யாருன்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே என்னுடைய வீடியோஸ் பார்த்தா மோஸ்ட்லி அவங்களுடைய கமெண்ட் இல்லாமல் இருக்காது. ஒன்று ரெண்டு கமெண்ட் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஒரு கமெண்ட் அவங்களா இருப்பாங்க. ஸோ எக்ஸ்ட்ராவாக வந்து நான் மூணு பேர் இல்லாமல் அவங்களே வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து யார் யார் செலக்ட் பண்ணேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து வெற்றிலை தீபம் ஏற்றியாச்சு. நாளைக்கு கிருத்திகை இல்லையா? ஸோ வந்து நாளைக்கு தான் ஒரு வழியாக பூஜை சாமான்லாம் கழுவலான்னு பார்த்தேன். வேண்டாம், செவ்வாய்க்கிழமை வந்து தொடர்ந்து வணங்குறோம், அது வந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம முருகப்பெருமானுக்கு அழகாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூஜையெல்லாம் நிறைவு பண்ணிட்டேன். இன்றைக்கி பிரசாதமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பால் வச்சுருந்தேன். பால் வந்து மேலே வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறலில் நூற்றி எட்டு போ வேல்மாறல் புக்லேயே வந்து எனக்கு நூற்றி எட்டு வேல் போற்றியே இருக்குது, அது படித்தேன். அப்புறம் வேல் விருத்தமும் படித்தேன். வேல்மாறல் ஈவினிங் படிச்சுக்கலான்னு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வீடியோ நேற்றே போடலை, giveaway யாருன்னு சொல்லலையே அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ வந்து டைம் கொஞ்சம் ஆகிடுன்றதுக்காக எப்படியோ ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதை நாங்கள் போடும்போது கண்டிப்பாக ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் ஆகும் வாய்ஸ் ஓவர் கொடுத்து எல்லாம் போடுறதுக்கு. இது வந்து யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். எடுத்த உடனே டக்குன்னு எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து செஞ்சிட முடியாதுங்க. ஒரு வீடியோ வந்து எடுத்ததுக்கு அப்புறமா அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து எங்கே கிளாரிட்டி வந்து வைக்கணும், எங்கே கிளாரிட்டி வந்து கம்மியாக இருக்கணும், பிரைட்னஸ் எங்கே வைக்கணும், இதெல்லாம் பார்த்து அந்த வீடியோ போடுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஸோ மூணு மணிக்குள்ளே இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா, ராகு காலம். அது இல்லாமல் நான் இன்றைக்கி துர்கை அம்மனுக்கு விளக்கேற்ற கிளம்பிடுவேன். ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கலரு திரியை பற்றி, அந்த வண்ண வண்ண திரியை பற்றி ஒரு பதிவு போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சேலத்துலேருந்து ஒரு சிஸ்டருக்கு வந்து இது வந்து நேற்று நான் வந்து பேக் பண்ணது, ஆனால் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். பூங்கொடி இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப அன்பாக பேசினாங்க. ரொம்ப வந்து ஃபேமிலி எடுத்த உடனே சிரித்து சிரித்து பேசும்போது எனக்கே இவங்க நம்ம ரிலேஷன் யாராவதா அப்படின்ற மாதிரி டவுட்டே வந்துச்சு. நானே கேட்டே கேட்டேன் அவங்கள, நீங்கள் ஃபஸ்ட்டு பேசும்போது எங்கள் ரிலேஷன் தான் யாரோ கலாய்க்கிறாங்கன்னு நினச்சேங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எடுத்த உடனே நல்ல ஒரு ஸ்மைலிங்காக பேசினாங்க, உரிமையாக பேசினாங்க. அண்ணன் எப்படி இருக்கார், அண்ணன் என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் பசங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே படிக்கிறாங்க, அதெல்லாம் விசாரித்தாங்க. ரொம்ப வந்து அக்கறையாக விசாரித்தாங்க. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து சொன்ன உடனே டக்குன்னு அமௌண்ட் அனுப்பிச்சிட்டாங்க. இது வேலை இது வேலைன்னு சொல்லி அனுப்பிச்ச நான் சண்டே அனுப்புனாங்க. நான் அந்தமாதிரி வெளியெல்லாம் போகிற வேலை இருக்குமா, நான் மண்டே தான் அனுப்புவேன்னு சொல்லிட்டு நேற்று மதியம் அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். அவங்க என்னென்ன ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னா மூலிகை சாம்பிராணி நூறு கிராம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு வேல் திருமணம் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க சன்னுக்கு வேண்டிக்கிட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நீங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க வந்து இந்த வேல் வந்து கோயிலில் போய் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆறு சின்ன சின்ன வேல் வந்து கேட்டிருந்தாங்க. நான் கூடவே வச்சு பேக் பண்ணிட்டேன். ஆனால் இந்த மாதிரி மொத்தமாக திங்ஸ் வாங்கும்போது அந்த ஆறு வேல் வச்சிட முடியும். மற்றபடி வந்து தனியாலாம் ஆறு வேல்லாம் அனுப்பணும்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஒரு பஞ்சாக இருபது நாற்பது ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கோடு தான் அனுப்ப முடியும் இல்லைங்களா? ஸோ வந்து இதை மாதிரி வாங்கும்போது நம்ம அனுப்பலாம். ஸோ அவங்க என்னென்ன வாங்கினாங்க பார்த்தீங்கன்னா, மணி பாக்ஸு, நூறு கிராம் சாம்பிராணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன ஃபோர் இன்ச்சு வேலு, அதுக்கப்புறமா ஆறு சின்ன சின்ன வேலு, அப்புறம் வந்து இணை விளக்கு. இணை விளக்குனா நம்ம வத்திப்பெட்டி இல்லாமல் ஜஸ்ட்டு திரியை வந்து எண்ணெயில் டிப் பண்ணி அப்படியே நம்ம விளக்கு ஏற்றலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஏற்றுறதை பார்த்துட்டு கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பெங்களூர்லேயும் சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க. புதன்கிழமை நான் ஆர்டர் வந்து அவங்க அமௌண்ட் அனுப்பிச்சோன்னே அவங்களுக்கும் கண்டிப்பாக அனுப்பிடுவேங்க. சிலை வந்து கேட்குறீங்க. சிலை வந்து பார்த்திங்கன்னா three inch four inch five inch இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு சில சிலை வந்து மூணு இன்ச்சு இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா வெயிட் வந்து கம்மியாக இருக்கும். அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் அப்படி இருக்கலாம். ஆனால் ஒரு சில சிலை வந்து த்ரீ அண்ட் ஆஃப் அது மாதிரி இருக்கும். ஆனால் வெயிட் அதிகமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் வந்து ரேட் இருக்கும், அதிகமாக இருக்கும். கேரளாவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, அதனால தான் சொல்கிறேன். ஸோ வெயிட்டுக்கு த பித்தளையை பொறுத்த வரைக்கும் வெயிட்டுக்கு தகுந்த ரேட்டு தான். வெயிட்டுக்கும் அந்த சிலையோட செஞ்சுருக்க அந்த மைனூட்டாக செய்கிறாங்க இல்லையா, அந்த அந்த கலைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு போடுவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து விநாயகர் சிலை கேட்டிருந்தீங்க, அப்புறம் வாராகி விளக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆறாவில் ஆறா நம்பர் நான் மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஆறாறு நம்பரில் போயிட்டு நீங்கள் மேலே கேட்லாக் தொ தொட்டாலே எல்லா பொருளுமே வந்து அதில் வந்துடும். நிறைய பேர் வந்து கேட்லாக்கில் என்னென்ன இருக்குது எனக்கு அனுப்புங்கன்றீங்க. எல்லாருக்கும் வந்து அனுப்பிட்டுருக்க முடியாதுங்க. நீங்கள் சின்னதாக ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கும், மேலே வீடு மாதிரி சின்னதாக இருக்கும். நான் முடிஞ்சால் கடைசியில் உங்களுக்கு அட் அட்டாச் பண்ணுறேன். அதில் ஏரோ சிம்பிள் போட்டிருக்கேன் ரெட் கலரில். அதை நீங்கள் டச் பண்ணாலே என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன பொருளுக்கு என்னென்ன விலை எல்லாமே அதிலேயே இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து அனுப்புனா தமிழ்நாட்டுக்குள்ளேனா கண்டிப்பாக ஒரு நாளில் போயிடும். அநேகமாக இன்றைக்கி ஈவினிங்குள்ளே போய்டும்னு நினைக்கிறேன். நாளைக்கு கிருத்திகைக்கு முன்னாடி போயிடுச்சுன்னா சந்தோஷம். ஏன்னா நாளைக்கு கோயில் எடுத்துகிட்டு போய் ஆறு பேருக்கு வேண்டிட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதனால் அதுதான் நானும் முருகரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா மேலே இந்த ஸ்டிக்கரை ஒட்டிடுவேன், ப்ளீஸ் ஹேண்டில் வித் கேர்னு. தம்பியே கேட்பார் எஸ்டி கொரியரில் ஏன்க்கா இதை ஒட்டுறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்க்கு மட்டும் தான் ஒட்டணும்னு சொல்லுவாங்க. இல்லைப்பா எனக்கு வந்து மணி பாக்ஸ் வந்து மரம், அது நீங்கள் தூக்கி தூக்கி போடுவாங்க, நார்மலாக அப்படி தானே எடுத்து எடுத்துட்டு போடுவாங்க, அதனால தான் நான் ஒட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் நான் அனுப்பிட்டு வந்துட்டேங்க. லாஸ்ட் வீக் மண்டே வந்து நான் D_mart போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு சில பொருள்லாம் வாங்கினேன், வீட்டுக்கு யூஸ் ஆனது தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது ஃபைவ் செட் ஆஃப் பாக்ஸ் வந்து வருங்க. இதில் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக எதாவது பொருள்லாம் போட்டு வச்சா நல்லாயிருக்கு. ஆல்ரெடி நான் வந்து ஒன் இயர் பிஃபோராக இதே மாதிரி வந்து க்ரீன் கலரில் வாங்கினேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஓன் ஹவுஸில் கொஞ்சம் இருக்குது, இங்கே கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் இது நல்லா இருக்குன்றதுனால அது ஒன்று வாங்கினேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ் தான் கப் அண்ட் சாசர். இது கப் மட்டும் தான், சாசர் கிடையாது, கப் மட்டும் தான். ஸோ இதுவும் வாங்கினேன், பார்க்க நல்லா இருந்துச்சு.
பசங்க அது என்னமோ தெரில, டீலாம் வந்து இதில் குடிக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக குடிப்பா குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்தொம்போது ரூபாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எல்லாமே அங்கே ஓரளவுக்கு வந்து நார்மலாக தான் இருந்துச்சு விலையெல்லாம். அதனால தான் வாங்கினேன். இப்போ வெயில் சீசன் வருது. ஸோ அதனால் வாட்டர் பாட்டில் வாங்கினேன். செவன்ட்டி நைன் ருபீஸ் ரெண்டு பாட்டில். ஆல்ரெடி வீட்டில் வந்து ஸ்டீல் பாட்டில்லாம் இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து நம்ம ஐஸ் வாட்டர் வைப்போம் இல்லையா, அதுக்காக வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா சின்ன பவுல் வாங்கினேங்க. நம்ம கிச்சனுக்கு ஏதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் என்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இந்த பேஸ்கெட் வாங்கினேன். இப்போ இனிமேல் வெயில் வந்துடுச்சு இல்லையா, அதனால் கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் நார்மலாகவே ஃப்ரூட்ஸ் வந்து வீட்டில் வாங்கி வைப்போம். ஸோ இனிமேல் கண்டிப்பாக தேவைப்படும். நைன்ட்டி நைன் ருபீஸ் தான் இது. நல்லா இருந்துச்சு பார்க்கவும், ரொம்ப லைட்டாகலாம் இல்லை, பிச்சிக்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வாங்கினேன். இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா மளிகை பொருள் வாங்கி ஒன்றோட ஒன்று மே ஒன்று மேலே ஒன்று வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் ஒன்றுமே ஆகலைங்க, நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் டைம் போகும்போதே இந்த ஜூஸு மக் வாங்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த தடவை அதுவும் வாங்கிட்டேங்க. இதுக்கே என் பையனும் என் பொண்ணும் சண்டை போ நான் வந்து என் பொண்ணுக்கு தான் பெரும்பாலும் வந்து அவன் குடிச்சிருவான் எப்படி வேணா, இவளுக்கு இதை மாதிரி எதனா கொடுத்தா தான் அது சாப்பிடுவாள். ஸோ அதனால் அவளுக்காக வாங்கினா அவன் எனக்கு தான் வேணும். இதுக்கே வந்து ரெண்டு பேரும் சின்ன பசங்க மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நெக்ஸ்ட் டைம் போகும்போது உனக்கு ஒன்று வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் மக் மாதிரி வாங்கினேன். ரொம்ப நாளாக இது வாங்கணும் ஆசை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து இது பத்தொம்பது ரூபா தாங்க. மூணு பீஸ் வாங்கினேன். நம்ம வந்து இப்போ ஏதாவது வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அது அப்படின்றதுக்காக ஏலக்காய் இந்த மாதிரிலாம் போட்டு, திராட்சை ஏலக்காய் இதெல்லாம் பூஜை ரூமில் போட்டு கூட ஒரு ஓரமாக வச்சுக்கலாம் நம்ம சுவாமிக்கு வைக்கிறதுக்கு. ஸோ அதுக்காக வந்து சிக்ஸ் இருந்துச்சு. என்னோடய அத்தை பொண்ணு கூட வந்தாங்களே, அவங்க மூணு நான் மூணு ரெண்டு பேரும் வாங்கிட்டோம். ரொம்ப நாளாக வாங்க நினச்சேன், இந்த மக்கு வாங்கிட்டாங்க. இதை மக்குன்னு சொல்கிறதா இல்லை கப்புன்னு சொல்கிறதா தெரில. நல்லா டிசைனாக நல்லா இருந்தது. ரேட்டு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அது நைன்ட்டி நைன் ருபீஸுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா தரமாக வெயிட்டாகவும் இருக்குது. வந்து இதுவும் வந்து நான் வாங்கியிருக்கேன். நல்லா இருந்துச்சுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல தரமாக இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து வாங்கினது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம வந்து யார் யார் வின்னர் சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வின்னர் பார்த்திங்கன்னா இளங்கோ சாம். இவங்க நான் செலக்ட் பண்ணியிருக்க எல்லாருமே பார்த்திங்கன்னா லைக் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா giveaway வந்து ஒரு சில பேர் வந்து giveaway இல்லை, giveaway இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் மொத்தம் மூணு பேர் சொன்னேன். ஆனால் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு பேர் நான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா வந்து யாரை இந்த அஞ்சு பேரில் யாருமே விட முடியாது, அந்த அளவுக்கு தான் அஞ்சு பேருமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எல்லா ஷார்ட்லேருந்து எல்லாமே நமக்கு வந்து கமெண்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க, லைக் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து இளங்கோ சாம், செகண்ட் வந்து சுமித்ரா. உங்களுடைய சுமித்ரா சுமித்ரா இவங்க அப்புறம் லேண்ட்மார்க் எல்லாம் நம்ம ஆரா ஷாப்பிங்க்கு அனுப்புங்க.
நம்பர், அட்ரஸ்.
நம்பர்லாம் அதில் அனுப்புங்க. அந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதுக்கு அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து பொருள் அனுப்புவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபாமிதா. நீங்களும் உங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர், கரெக்டான லேண்ட்மார்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்கோடோட எனக்கு வந்து ஆரா ஷாப்பிங் நம்பருக்கு போய் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க. நான் சொன்னது மூணு பேர் தாங்க. ஆனால் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பேர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று வந்து தருண்குமார். நீங்களும் உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிடுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒருத்தவங்க நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம வருஷம் ஃபுல்லுக்கா நம்ம எப்போவுமே நமக்கு வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற நபரை வந்து ஒருத்தவங்க நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஷன் வேர்ல்டு இந்த சிஸ்டர் தான். இந்த சிஸ்டர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என்னுடைய எல்லா வீடியோஸுமே இவங்க கமெண்ட் இல்லாமல் இருக்காது. ஸோ அதனால் ஸ்பெஷலாக நான் இவங்க வந்து சூஸ் பண்ணியிருக்கேங்க. எப்போவுமே நம்முடைய Vasantham Illam சேனலில் நம்ம மூணு பேர் சொன்னால் நாலு பேர் சூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த தடவை எக்ஸ்ட்ராவாக ஒருத்தவங்க வந்து இந்த வருடம் முழுக்க, நமக்கு வருடம் முழுக்க இல்லை, நம்ம போடுற வீடியோவில் seventy five eighty five percentage இவங்களுடைய கமெண்ட் இல்லாமல் இருக்காது. ஸோ அதுக்காக நான் இவங்கள சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற அனைவரையுமே நீங்கள் வாழ்த்தணும். ஒரு சில பேர் வந்து நம்ம கடை நமக்கு வந்து ப்ர நம்ம சூஸ் பண்ணலேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.